மழையே மழையே வா வா, மண்ணுயிர் காத்திட வா வா வா. மழையே மழையே வா வா, மண்ணுயிர் காத்திட வா வா. விவசாயம் செழித்திட வா வா வா, விவசாயம் செழித்திட வா வா வா. விவசாயியை காத்திட வா வா வா, விவசாயியை காத்திட வா வா வா. மழையே மழையே வா வா, மண்ணுயிர் காத்திட வா வா. அனைவருக்கும் அன்பான ஒரு பாடலோடு ஒரு அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நம்ம ஒரு தலைப்பை பற்றி பேச இருக்கிறோம். என்ன தலைப்பு அப்படின்னா, இந்த உலகத்திலே நடக்காத காரியம் ஒன்று இருக்குது அப்படின்னா அது நடக்குமா? கண்டிப்பாக நடக்கவே நடக்காதுன்னு நமக்கு தெரியும். அது நடக்குமா அப்படின்னு கேட்டால் நம்ம என்ன சொல்லுவோம்? நடக்காத காரியம் எப்பயும் கன்ஃபார்மாக நமக்கு தெரியும் அது நடக்காதுன்னு, அது நடக்காதான் சொல்லுவோம். ஆனால் நம்முடைய வள்ளுவர், பொய்யில் புலவர், பெருநாவலர் என்ன சொல்லியிருக்காருன்னா நடக்கும் என்று சொல்லியிருக்கார். அது எது நடக்காத காரியம்? எது எது நடக்கும் அப்படின்னா, நம்முடைய கடல் இருக்கு இல்லையா, நீண்ட அகன்ற ஆழமான கடலில் என்ன இருக்கும்? தண்ணீர் இருக்கும் இல்லையா? அந்த தண்ணீர் என்னைக்காவது வற்றுமா? தண்ணீர் இல்லாமல் போகுமா? போகும் என்று நம்முடைய வள்ளுவர் சொல்லியிருக்கிறார். எப்போ போகும் அப்படின்னா, எப்போ அப்படின்னா மேலே பாருங்கள், மழை. அந்த மழையானது பெய்யாமல் போனால் அப்படிப்பட்ட நீண்ட கடல் கூட, ஆழமான கடல் கூட, அகன்ற கடல் இருக்கின்ற அந்த கடல் நீரானது குறைந்து போகும், வற்றி போகும் என்று நம்முடைய வள்ளுவர் சொல்லியிருக்கிறார். எந்த அதிகாரம் அப்படின்னா, அறத்துப்பாலில் பாயிரவியல் இரண்டாவது அதிகாரம் வான் சிறப்பு, அது இருக்கின்ற 17வது குறள். அந்த குறள் இதோ உங்களுக்காக. என்ன குறள் அப்படின்னா, நெடுங்கடலும் தன்னீர்மை குன்றும் தடிந்தெழிலி தான் நல்காதாகிவிடின். அதாவது நெடுங்கடலும், வள்ளுவரே சொல்லிட்டார், நெடுங்கடல் அப்படின்னா நீண்ட கடல் கூட தன் நீர்மை குன்றும். தன் நீர்மை என்றால் தன் இயல்பு குன்றுமாம். குன்றும்னா குறையும். எப்போது குறையும்? தடிந்தெழிலி. தடிந்தெழில்னா மழை முதல்ல நமக்கு எப்படி பெய்யுதுன்னு நமக்கு தெரியும். கடலில் இருக்கிற தண்ணீரை அந்த நீர் ஆவி மூலமாக அந்த நீராவி மேலே எடுத்து சென்று அந்த மேகத்திலே வைத்திருக்கின்றது. அதன் பிறகு நாம் நடக்கூடிய அந்த மரங்களிலே இருந்து வரக்கூடிய அந்த குளிர்ந்த காற்றானது அந்த மேகத்திலே பட்டு மீண்டும் மழையாக பொழிகிறது என்பது நாம் அறிந்த செய்தி. அப்படிப்பட்ட அதான் தடிந்தெழி என்றால் அந்த கடல் நீரை நீராவி மூலமாக எடுத்து சென்று தான் நல்காதாகிவிடின், அதாவது தான் கொடுக்கவில்லை என்றால், நல்குதல் என்றால் கொடுத்தல், தான் அந்த எடுத்து சென்ற அந்த மழை துளிகளை அது கொடுக்கவில்லை என்றால், மழை பெய்யவில்லை என்றால், நெடுங்கடலும் தன் நீர்மை குன்றும், அந்த கடலில் இருக்கின்ற நீரானது குறையும். ஒரு காலத்தில் தொடர்ந்து இப்படியே இருந்து கொண்டிருந்தால், பெய்யாமல் போனால் அந்த கடலிலே இருக்கின்ற தண்ணீர் வற்றி போவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது என்று நம்முடைய வள்ளுவர் சொல்லியிருக்கிறார். அப்போ அந்த மழை நீரை நாம் தனி மனிதனாக எந்த அளவுக்கு நாம் அதை சேமிக்க முடியுமோ அதை நாம் சேமிக்க வேண்டும். நெடுங்கடலும் தன் நீர்மை குன்றும் தடிந்தெழிலி தான் நல்காதாகிவிடின் என்று சொன்ன நம்முடைய வள்ளுவரை போற்றுவோம், வள்ளுவத்தையும் போற்றுவோம். அடுத்த திருக்குறளில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.